ஆல்ரெடி வசம்பு பார்ட் 1ல வசம்போட பொதுவான நன்மைகள் என்னென்னங்கிறத பார்த்தாச்சு. இப்போ அதை தாண்டி பார்ட் 2ல என்ன பார்க்க போறோம்னா, வசம்புக்கு ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருந்தா கூட குறிப்பா இது குழந்தைகளுக்கான மாமருந்தா பார்க்கப்படுறதுக்கான பின்னணி என்னங்கிறத பத்தி தான். Welcome to Thendral home care products. தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுக்கும் நமக்குமான உறவு நாம பூமிக்கு வந்த 16வது நாள்ல இருந்தே தொடங்கிரும். 16ஆம் நாள் ஃபங்க்ஷன்லே தன்னோட பிள்ளை நோய் இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக இந்த வசம்பை சிறு சிறு துண்டுகளாக்கி கோர்த்து அருணா கயிறு மாதிரியான இடுப்பு கயிறாவோ இல்ல கை காப்பாவோ இல்ல ரெண்டுமாவோ குழந்தைகளுக்கு போட்டுருவாங்க. இது குழந்தைங்களுக்கு வலிப்பு வராம பாதுகாக்கிறதோட குழந்தைய நோய் தொற்றுல இருந்தும் பாதுகாக்குமா. இப்படி பச்சிளம் குழந்தையா இருக்கும் போதே நம்மளோட ஆரோக்கியத்துல பங்கு கொள்றதுனாலதான் இதுக்கு பேர் சொல்லா மருந்து, பிள்ளை வளர்த்தான், பிள்ளை மருந்து, சுடுவான், உரைப்பான் அப்படின்னு மற்ற மொழிகள்ல ஸ்வீட் பிளாக், வாசா, ஹைமவதினும் ஏகப்பட்ட பேர்கள்ல இது அழைக்கப்படுது. வசம்பு குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அஜீரண பிரச்சனைகளுக்கும் வயிறு வீக்கம் மற்றும் வயிற்றுப்போக்கு மாதிரியான வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் உள் உபயோகமாகவும் வெளி உபயோகமாகவும் பயன்படுத்தப்படுது. இந்த வசம்பை எரிச்சு அதோட சாம்பலை தேங்காய் எண்ணெயோட கலந்து அடி வயிற்றுல தொப்புள்ள தடவை வயிறு வலி சரியாகும். 3 மாசத்துக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த வசம்பை நல்லா சுட்டு கறியானதுக்கு அப்புறம் அதை தாய்ப்பால்ல இழைச்சி தொப்புல சுத்தி உச்சந்தலையில தடவிட்டு நாக்குலையும் லைட்டா தடவுனாலே போதும், வயிற்றுல இருக்கக்கூடிய வாய்வு வெளியேறும். வாந்தி, உபக்காலம், வயிற்றுப்போக்கு மாதிரியான பிரச்சனைகளால வலி ஏற்பட்டு வீல் வீல்னு அழக்கூடிய குழந்தைங்களுக்கு நாம பாரம்பரியமா கொடுக்கக்கூடிய ஒரு கை கண்ட மருந்து தான் இந்த முறை. 1 வயசு மற்றும் அதுக்கு மேல இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த வசம்பு கறிய பால் இல்லைன்னா தேன்ல கலந்து கொடுக்கலாம். இந்த வசம்பானது குழந்தைங்களோட சரியான சிந்திக்கும் திறன், பார்வை திறன் மற்றும் பேச்சு திறனை அதிகரிக்கும். வசம்பை நல்லா கறியாகும் வர எரிச்சு அதை தண்ணீர்ல தோய்த்து கண்மை பேஸ்ட் மாதிரியா ரெடி பண்ணி இந்த கண்மையை குழந்தையோட நெற்றி, கன்னங்கள் மற்றும் பாதங்கள்ல பொட்டு வைக்கலாம். இது திருஷ்டிக்காகவும் கிருமி தொற்று இல்லாமலும் பாதுகாக்குங்கிறது நம்மளோட பாரம்பரிய நம்பிக்கை. பல்வேறு விஷப்பூச்சிகள் மற்றும் விஷ ஜந்துக்கள் வராம இருக்க இந்த வசம்பு உதவுது. அதுவும் குறிப்பா வசம்பு பொடியை ஒரு துணியில கட்டி குழந்தையோட படுக்கைக்கு அடியிலையும் குழந்தையோட துணிகள் வைக்கிற அலமாரிலையும் வைக்கலாம். வீட்டோட மூல முடுக்குகள்ல தூவி விடலாம். ஏன்னா வசம்புல ஆன்டிவைரல், ஆன்டிபாக்டீரியல், ஆன்டி மைக்ரோபியல் மாதிரியான அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இதனால குழந்தை பக்கத்துல எந்த பூச்சியும் நெருங்காது. குழந்தைகளுக்கான குளியல் பொடியில ஒரு சிட்டிகை வசம்பு பொடியையும் கலந்து குளிப்பாட்டி வந்தா சரும தொற்று வராம பாதுகாக்கலாம். நாட்டு மருந்துகள்ல எது தெரியுமோ இல்லையோ இந்த வசம்பு மட்டும் எல்லாத்துக்கும் தெரியும். கை குழந்தை இருக்கிற வீட்டுல கண்டிப்பா இந்த வசம்பு இருக்கும். குழந்தைங்களை குளிப்பாட்டினதுக்கு அப்புறம் வசம்பை சுட்டு உரசி குழந்தையோட காலுக்கடியிலையும் தொப்புளை சுத்தியும் பூசுனா எந்த நோயும் குழந்தைய அண்டாது. காரணம், குழந்தைக்கு உணவு மூலமாவோ இல்ல அலர்ஜினாலேயோ விஷத்தன்மை குழந்தைக்கு பரவக்கூடாதுங்கிறதுக்காக.
சுட்டு தூளாக்குன வசம்ப தேன்ல குழைச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கறப்ப நல்லா பசி வந்து குழந்தை நல்லா பால் குடிக்கும். சளி இருமலுக்கான மருந்துகள் ப்ரிப்பேர் பண்றப்ப இந்த வசம்பையும் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். வசம்ப சுட்ட கறிய தாய்ப்பால்ல உரசி குழந்தையோட நாக்குல தடவுனா திக்கு வாய், பேச்சு குறைபாடு, வாயில நீர் ஒழுகுதல் முதலான பிரச்சனைகளும் சரியாகும். வசம்பானது குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்வு மற்றும் வயிற்று அசௌகரியங்களையும் குளிர்ச்சியையும் நீக்கக்கூடியது. ஆனா சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறப்ப கவனம் தேவை. இந்த வசம்ப 1 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு வெளிப்பூச்சாவும் நாக்குல உரசுனாப்லையும் வச்சாலே போதுமானது. 1 வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்களுக்கு அரை கிராம்ல இருந்து 1 கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். வசம்பு மிக மிக நல்லது மற்றும் பாதுகாப்பானது. அதே இது அளவுக்கு அதிகமா பயன்படுத்தினா வாந்தி, குமட்டல் மாதிரியான பக்க விளைவுகளையும் உண்டு பண்ணும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.